பிரதோஷ காலத்தில் நந்திதேவரின் இந்த 108 போற்றிகளை நாம் பாடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம saran bhakthi life channel. நான் உங்க சரண். நந்தி தேவர் 108 போற்றிகள். ஓம் அன்பின் வடிவே போற்றி, ஓம் அறத்தின் உருவே போற்றி, ஓம் அகிலத்தை காப்பாய் போற்றி, ஓம் அரணுக்கு காவலனே போற்றி, ஓம் அரியாய் வந்து அமர்ந்தவனே போற்றி, ஓம் அம்பல கூத்தனே போற்றி, ஓம் ஆலயத்தின் முன் இருப்பாய் போற்றி, ஓம் இருளை ஒழிப்பவனே போற்றி, ஓம் இடபமே போற்றி, ஓம் இடர்களை தடுப்பவனே போற்றி, ஓம் ஈகாபரசுகம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஈகை உடையவனே போற்றி, ஓம் உலக இரட்சகனே போற்றி, ஓம் உபதேச காரணனே போற்றி, ஓம் ஊக்கமுடையவனே போற்றி, ஓம் எருது உருவம் கொண்டவனே போற்றி, ஓம் எங்களுக்கு வரம் தருபவனே போற்றி, ஓம் ஏவல்களை ஒழித்தவனே போற்றி, ஓம் ஐயன் பால் அமர்ந்தவனே போற்றி, ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி, ஓம் ஓங்கார வடிவானவனே போற்றி, ஓம் உலடதமாய் இருப்பவனே போற்றி, ஓம் கணநாயகனே போற்றி, ஓம் கஷ்டங்களை போக்குவாய் போற்றி, ஓம் கல்யாண மங்களமே போற்றி, ஓம் கலைகள் பலதெரிந்தோய் போற்றி, ஓம் கற்பகத் தருநிழல் அமர்ந்தாய் போற்றி, ஓம் கஸ்தூரி நிறம் ஒளி அணிந்தாய் போற்றி, ஓம் கவலைகளை ஒழிக்கும் வல்லவனே போற்றி, ஓம் காலனுக்கும் காவலனே போற்றி, ஓம் கிரிவல்லையன் துணையே போற்றி, ஓம் கீர்த்திகள் பல பெற்றாய் போற்றி, ஓம் குணநிதியே போற்றி, ஓம் குற்றம் களைவாய் போற்றி, ஓம் கூத்தனுக்கு மத்தளம் அடித்தாய் போற்றி, ஓம் கோலங்கள் பல செய்வாய் போற்றி, ஓம் கைலாச வாகனனே போற்றி, ஓம் கந்தனை கையால் அமர்த்தினாய் போற்றி, ஓம் காலமெல்லாம் ஈசன் சிந்தனையே போற்றி, ஓம் பஞ்சாட்சர ஜெபம் செய்பவனே போற்றி, ஓம் பஞ்சலிங்கத்தில் ஒருவன் ஆனாய் போற்றி, ஓம் பரமசிவன் தன்மை தெரிந்தோய் போற்றி, ஓம் பார்வதிக்கும் வாகனமாய் நின்றாய் போற்றி, ஓம் பிரதோஷ காலமுடையவனே போற்றி, ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி, ஓம் பிஞ்ஞகன் ஏவல் செய்வாய் போற்றி, ஓம் புகழ்கள் பல பெற்றோய் போற்றி, ஓம் பூத கணங்களுக்கு தலைவனே போற்றி, ஓம் பூத பிசாசுகளை அடக்குவாய் போற்றி, ஓம் மகாதேவனே போற்றி, ஓம் மகிமை பல செய்வாய் போற்றி, ஓம் மகேஸ்வரன் தூதனே போற்றி, ஓம் மங்கள நாயகனே போற்றி, ஓம் மதோன்மத்தம் தடுப்பாய் போற்றி, ஓம் மஞ்சள் மகிமை கொடுப்பாய் போற்றி, ஓம் மணங்கள் செய்காரணனே போற்றி, ஓம் மந்திர மகிமை உனக்கே போற்றி, ஓம் அகிலமெல்லாம் உன் அருள் போற்றி, ஓம் தட்சனுக்கு உபதேசம் செய்தாய் போற்றி, ஓம் தண்டங்களின் மேல் அமர்ந்தாய் போற்றி, ஓம் தன்மை களெல்லாம் அறிந்தோய் போற்றி, ஓம் தயாபரன் அருள் பெற்றவனே போற்றி, ஓம் தஞ்சம் என்றவர் கருள் செய்வாய் போற்றி, ஓம் நஞ்சுண்டவனை நாயகனாய் அடைந்தாய் போற்றி, ஓம் நாகநந்தனின் நயனம் தெரிந்தவனே போற்றி. ஓம் நாதமும் பிந்துவும் ஆனாய் போற்றி. ஓம் பழமும் சுவையும் நீயே போற்றி. ஓம் பண்புகள் பல செய்வாய் போற்றி. ஓம் பாரெல்லாம் உன்புகள் போற்றி. ஓம் பிறவி பிணி அறுப்பாய் போற்றி. ஓம் அடியவர்க்கெல்லாம் அன்பே போற்றி. ஓம் ஆண்டவனிடம் அன்பு கொண்டாய் போற்றி. ஓம் ஆதார சக்தி மையம் பெற்றாய் போற்றி. ஓம் சிவனின் வாகனம் ஆனாய் போற்றி. ஓம் இன்னல் தீர்க்கும் இறைவனே போற்றி. ஓம் நீண்ட கொம்புடையவனே போற்றி. ஓம் நீலாயதாட்சி அருள் பெற்றாய் போற்றி. ஓம் நீலகண்டன் முன் நின்றாய் போற்றி. ஓம் வேதங்களை காலாய் உடையவனே போற்றி. ஓம் வேள்விக்கு தலைவனே போற்றி. ஓம் வித்யா காரணனே போற்றி. ஓம் விவேகம் எனக்கு தருவாய் போற்றி. ஓம் விண்ணுலகம் செல்லும் வழியே போற்றி. ஓம் வில்வத்தின் மகிமையே போற்றி. ஓம் விஸ்வே உன் வல்லமையே போற்றி. ஓம் வேலுடையவனே போற்றி. ஓம் மகா காலனே போற்றி. ஓம் மக்கள் பேறு தருவாய் போற்றி. ஓம் மாயைகளை அகற்றுவாய் போற்றி. ஓம் வெள்ளை நிறம் உடையாய் போற்றி. ஓம் உலகம் அறிந்த உத்தமனே போற்றி. ஓம் உன் மகிமை உலகமெல்லாம் போற்றி. ஓம் ஊஞ்சல் ஆட்டுபவனே போற்றி. ஓம் ஊடலுக்குதவியனே போற்றி. ஓம் உபதேசம் பெற்றவனே போற்றி. ஓம் உலகுக்கு அருள்வாய் போற்றி. ஓம் பிழைகள் பொறுப்பாய் போற்றி. ஓம் பிள்ளையார் சோதரனே போற்றி. ஓம் மாயை எடுக்கும் மாடாய் நின்றாய் போற்றி. ஓம் மாமன்னனம் உண்பணி. ஓம் மகாதேவன் கருணையே போற்றி. ஓம் பரபிரம்மே போற்றி. ஓம் விண்ணோர்க்கு அரிய மருந்தே போற்றி. ஓம் கண்டனின் வாகனமானாய் போற்றி. ஓம் சிவனின் பாதியை சுமந்தாய் போற்றி. ஓம் கையிலையின் காவலனே போற்றி. ஓம் மக்கள் குறைதீர்ப்பாய் போற்றி. ஓம் பிரதோஷ நாயகனே போற்றி போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு பகிருங்க. எங்க saran bhakthi life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம்.